வணக்கம் கோண்டதோல் நான் அப்னா சும்பு ஃபேஷன் டிசைனர் ஜுவல்லரி கியூரேட்டர் இன்னைக்கு வந்த கலஷா ஃபைன் ஜுவ)"); ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா இந்த மூணு கடலிலிருந்து நாங்க இங்க ரெசிடென்சி டவர்ஸ்ல ஒரு மெகா பெரிய கன்காச்சி நடத்திட்டுco நீங்க கண்டிப்பா வந்து செலக்சன் எல்லாம் பாருங்க. we have an amazing collection in gold, diamond and jadau and amazing offers நாங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் 54999 for 1 carat of ஸ் அது வந்து ஒரு எக்ஸலன்ட் ஆஃபர் இது இதுக்கு முன்னாடி எப்போவுமே விவ் நாட் அனவுன்ஸ் திஸ் ஸோ பிளீஸ் மேக் யூஸ் ஆஃப் தட் ஆஃபர் அண்ட் கம் கெட் யுவர் வெட்டிங் ஜுவல்லரி கேஷுவல் வேர் எவ்ரி திங் ஆல் டைப்ஸ் ஆஃப் ஜுவல்லரி ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒன் லேக் ருபீஸ் டூ ஈவன் ஒன் க்ரோர் வி ஹவ் அ கிரேட் செலக்ஷன் சோ கண்டிப்பா வந்து ரெசிடென்சி டவர்ஸ்ல இன்னைக்கு மூணு நாலு எயிட் நைன்த் அண்ட் டென்த் ஜூலை டென் ஏஎம் டு எயிட் பி எம் யூர் ஆல் ஹியர் கண்டிப்பா வந்து Uh, make use of this opportunity uh, of a great selection and a wide collection of uh, jewelry from Hyderabad, uh, Bangalore, and Vijayawada. That I can't yeah. Extremely well in the past, this is the 14th edition. For almost seven years, every six months, once, we have regular customers coming in, we have customers coming in all the way from Udumalpet, Karur. திருப்பூர் இரோடு எவ்ரிவேர் கஸ்டமர்ஸ் கமிங்இன் இப்போ வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு ரெகுலரா ஒரு டிரஸ்ட் பில்ட் பண்ணிருக்கோம் வெரி குட் சேல் திஸ் டைம்சோ தர் இஸ் நோ மேக்கிங் நோ வேஸ்டேஜ் ஆன் டைமண்ட் அண்ட் கோல் கி ஜூல்ரி ட்ரெடிஷ்னல் ஜுவல்ரி விவ் ஆல் the அண்ட் uh, new collection is இஸ் லைட் gold வெட்டிங் ஜுவல்ரி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல யூ வில் ஷார்ட் நெக்லஸ் ஒரு ஹாரம் ஒட்யானம் ஜுமுக்கி அண்ட் ஆல்சோ கடாஸ் இதெல்லாம் சேர்த்து இப்போ பிரைடலுக்குன்னா ஜென்ரலி ஒரு கேஜி ஆகும் அந்த புல் செட் பண்றதுக்கு அது இல்லாமல் இப்போ லைட் வெயிட் கலெக்ஷன் வேவ் இன்ட்ரடியூஸ் யூ கேன் மேக் மோஸ்ட் ஆஃப் இட் இன்னொரு நாலு செட்டு தனியாக வாங்கிக்கலாம் இது இல்லாமல் அண்ட் வேர் செப்பரேட்லி கோவை ஸோ எக்ஸிபிஷன் இன் எக்ஸிபிஷன் பை அப்பர்ணா அப்பர்ணா இஸ் வெரி ஃபேமஸ் இன் கோயம்புத்தூர் சோ அவங்களோட கலெக்ஷன் போது கோயம்புத்தூர்ல இருந்து நல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் சோ நல்லாவே போகும் கலாசால இந்த போட்டியின் தியர்ன்றதுனால அவங்கனால அந்த

மத்த இடத்துல இருந்து வரும்போது அண்ட் ஆஃபர்ஸ் நல்லா நிறைய கொடுக்குறாங்க அவங்களுக்கு அண்ட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் அமேசிங் நானும் நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன் பார்த்துருக்கேன் பட் திஸ் இஸ் வெரி எக்ஸ்பூசிவ் ரொம்ப அழகா இருக்குது அவங்க கலெக்ஷன்ஸ் தேங்க்ஸ் டு பர்னா ஃபார் கிவிங் மீ அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கலாஷா அண்ட் நல்லா போகும்னு

traditional also will ama uh, and this is very exquisite and unique and uh, thank you aparna for making us a part of this thank it's you good. thank you so much this event, and uh, i am uh, surprised to see so many various designs with exquisite uh, look and uh, the stones are rare black i saw black diamonds pink tourmaline and uh, various uh, uh, bracelets and uh, necklaces which looks uh, very amazing and uh, exquisite. So, thank you for inviting me for this event. Thank you so much for bringing so much of uh, jewelry here, thank you. Uh, which we have not witnessed anywhere in any store before. Uh, thank you, Aparna. We can see that the, you have all new collections, amazing collection of uh, diamond, uncut, and Victorian and Nahas. Thank you so much Aparna, <laughs> you know you talk to them, <laughs> <laughs> about the collection you can talk and how good it is. The collections are very amazing, yeah? I have not seen, have, there were lot of stores which have, uh, I have visited in Coimbatore but you have collections, uh, you have huge collections of uh, antique Nagas, uh, Victorian, diamond and the polki and the yeah. uh, ankads and the… Uh, oh.